மலையாளம் மற்றும் தமிழ் படங்களில் நடித்து கேரளாவின் திருபுவனத்தைச் சேர்ந்த ஒரு இந்திய நடிகை நடிகை iniya ஆவார். இவர் பல மலையாள தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் குறும்படங்களிலும் நடித்துள்ளார். குழந்தை கலைஞராக டெலிஃபிலிம்ஸ்களிலும் இவர் நடித்துள்ளார். அதைத் தொடர்ந்து இவர் ஸ்ரீ குருவாயூரப்பன் என்ற டெலித்தொடரிலும் நடித்திருந்தார். iniya இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருவன மிஸ் திருவனந்தபுரம் என்ற பட்டத்தை வென்றார். அதைத் தொடர்ந்து இவர் பல மா பல மாடலிங் துறையிலும் பணியாற்றியிருக்கிறார். பல தொலைக்காட்சி விளம்பர படங்களிலும் இவர் நடித்திருந்தார். இவர் மலையாளத்தில் நிறைய படங்களில் நடித்திருந்தார். அதில் சிறந்த இரண்டு படங்களுக்கு விருதுகளும் வாங்கியிருக்கிறார். தமிழில் இயக்குனர் சற்குணம் இயக்கிய வாகை சூடவா படத்தில் நடிகர் விமலுடன் ஜோடி போட்டு நடித்திருந்தார். அப்படம் மிகப்பெரிய அளவில் இவருக்கு வெற்றியை கொடுத்தது. அதனால் தமிழிலும் இவர் ஒரு நல்ல முன்னிலையிலும் வந்தார். அதன் பிறகு விஷாலுடன் நான் சிகப்பு மனிதன் படத்திலும் ஒரு நெகட்டிவ் ஷேடில் நடித்திருந்தார். அந்த வேடமும் இவருக்கு நல்ல பொருத்தமாகவே அமைந்தது. அதன் பின்பு ஒரு சில படங்களில் நடித்தார். இருந்தாலும் அவருக்கு பெயர் சொல்லும் கொள்ளும்படி அளவுக்கு எந்த படமும் கைகூடவில்லை. அதன் பிறகு கவர்ச்சி ரூட்டுக்கு மாறி தற்போது மலையாளத்திலும் தெலுங்கிலும் மாறி மாறி நடித்து வருகிறார். இவர் சோசியல் மீடியாவில் தனது ஒரு ரீசண்டான ஹாட்டான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார் நடிகை iniya. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.